விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். உண்மையிலே இந்த விசேட செய்தி அனைவருமே முழுமையான காணொலியை பார்வையிடுங்கள், ஏனென்றால் இது மிக முக்கியமானது. அன்பான நேயர்களே, உங்களில் நாங்கள் எல்லோருமே அன்றாடம் நட்சத்திர ஹோட்டல்களில் விதவிதமாக சாப்பாடுகளை சாப்பிட்டு எங்களுடைய நாட்களை செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அது தவறு கிடையாது. ஆனால் மிக முக்கியமாக ஏன் இங்கு உணவை பற்றி நாங்கள் பேசுகிறோம், உணவிலே என்ன இருக்கிறது என்றால், முஸ்லிம் சமூகம், குறிப்பாக இலங்கையினுடைய முஸ்லிம் சமூகம் சிந்திக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அது இதோடு கலந்திருக்கிறது, அது சேர்ந்திருக்கிறது, அது பேச வேண்டி இருக்கிறது. அதாவது சில நாட்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பிருந்து நான் உங்களுக்கு குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் தான் இந்த போலி இறை தூதரினுடைய விடயம். இது கடந்த சில மாதங்களாக குறிப்பிடுவதற்கு காரணம், இலங்கையிலே முஸ்லிம்களும் இப்போது இதிலே சற்றே முஸ்லிம்களை சேர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் இதிலே கவரப்படுகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அதற்கு காரணங்கள் என்ன என்று தேடி பார்த்தோம் என்றால், இவர்கள் குறிவைப்பது மிகவுமே வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற அல்லது தேவைக்குட்பட்டு வாழ்கின்ற மக்கள். உண்மையில் இவர்கள் நமது சமூகத்தினரால் கண்டுகொள்ளப்படவில்லையா என்றால் கண்டுகொள்ளப்படுகிறார்கள், ஆனால் போதிய அளவு கண்டுகொள்ளப்படவில்லை என்பதுதான் விடையாக கிடைக்கிறது. உண்மையிலேயே ஒரு விடயத்தை நாங்கள் தேடி பார்க்க வேண்டும். இன்று நமது சமூக கட்டமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், கிராமப்புறங்களை விடுத்து நகர்ப்புறங்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அடுத்த வீட்டிலே யார் இருக்கிறார்கள் என்பது தெரியாத ஒரு சூழலில் வாழ்கிறோம். தெரிந்து கொள்ள வேண்டிய ஆர்வமும் பலருக்கு கிடையாது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பவர்கள் தான் அதிகம். அது தவறும் கிடையாது ஒரு புறம். என்றாலும் கூட இதனால் என்ன நடக்கிறது என்றால், சமூகத்தினுடைய தேவைகளை அறிந்து கொள்ளும் விதம் குறைகிறது. கூடுவதாக எண்ணிக்கொள்கின்ற சில முக்கியமான விடயங்கள் நம்மையே மாற்றுகின்றன என்பதுதான் வித்தியாசமாக இருக்கிறது. என்ன என்றால், உங்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது பணம் உள்ளவர்கள், இலங்கையிலே அதிகளவு முஸ்லிம்கள் இருக்கிறோம். எங்களுடைய சொத்திலே சக்காத்தினுடைய எல்லையை அடைந்துவிட்டால் அதில் குறிப்பிடத்தக்க அளவு கொடுக்க வேண்டும். இது எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதை மட்டும் கொடுத்தால் போதுமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் அதிக அளவு வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள் ஏதேனும் ஒரு தவறுக்கு அவர்கள் உட்படுத்தப்படுவார்களாக இருந்தால், தெரிந்தோ தெரியாமலோ, அதனுடைய முழு பொறுப்பும் ஏற்க வேண்டியது வசதி படைத்தவர்கள் வாழும் சமூகங்கள் தான் என்பதனை மறந்து விடாதீர்கள். உண்மையிலேயே நாங்கள் சாப்பிடுகிறோம், குடிக்கிறோம், ஆடை அணிகிறோம், இவைகள் எல்லாம் தவறு கிடையாது. ஆனால் தேவைக்கு மிதமிஞ்சிய செலவு என்பது அனாவசியமானது என்பதுதான் மிக முக்கியமானது. அவை வீண் விரயத்தில் வந்துவிடும். நட்சத்திர ஹோட்டல்களில் சென்று சாப்பிடும் அளவுக்கு தன்னிடம் பணம் இருக்கிறது என்பதற்கு அங்குதான் செல்ல வேண்டும் என்ற அவசியம் யாருக்கும் உண்மையில் உலகத்தில் இல்லை அல்லவா? அது அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக என்றுதான் கொள்ள வேண்டும். தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை தன் அயல் வீட்டான் புசித்திருக்க தான் மட்டும் பசியாறுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்ற ஒரு வாக்கு எம் சமூகத்தில் இருக்கின்ற போது, எம் தலைவர் காட்டிச் சென்ற அந்த வழியில் நாம் இன்று நட்சத்திர ஹோட்டல்களில் சென்று சாப்பிடுவதனால் தான் எமக்கு வயிறு நிறைகிறது, அதனால் தான் தூக்கம் வருகிறது என்று யாராவது கூறுவார்களே ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்கே பக்கத்து வீட்டான் பகலுண்டு இரவு உண்ண முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய தேவைகளை, அதாவது வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுவதற்கு முடியாதவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் வாங்கி சாப்பிடலாம் என்றாலும் அதனை விடுத்து நட்சத்திர ஹோட்டலில் போய் சாப்பிடுவது, ஷங்க்ரிலா ஹோட்டலிலே ஒரு அது போன்ற நான் வர்த்தக நாமங்களை குறிப்பிட விரும்பவில்லை, இருந்தாலும் உதாரணத்திற்கு ஒன்றை குறிப்பிடுவோம். இது போன்ற பல இடங்களிலே போய் சாப்பிடுவதனால் என்ன வயிறு பெரிதாக நிறைகிறதா அல்லது அதே அளவில் தான் நிறைகிறதா என்றால், காசும் அதிக அளவிலே செலவழித்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை நினைக்கிறீர்கள், தப்பு கிடையாது. ஆனால் அதே சந்தோஷத்தை ஒரு சிறு கடையிலும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலம் எஞ்சுகின்ற பொருளாதாரத்தை உங்களுக்கு சமூகத்திலே அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களை சற்றே மீட்டெடுக்க பயன்படுத்தலாம் இல்லையா? ஏனென்றால் உங்களினுடைய ஒருவேளை சாப்பாடு 10 பேருக்கு பகிர்ந்து கொடுக்க முடியுமாக இருக்கிறது என்றால் அதைத்தான் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை விடுத்து ரமதான் காலத்திலே 10 பேருக்கு உணவளித்தோம், அத்தோடு முடிந்து விட்டது என்று இருந்து விட்டால் சத்தியமாக அதில் உங்களுக்கு பிரயோசனம் இருக்கிறதா என்றால் இது பேசப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. காரணம், ஒருவர் எங்கள் கண் முன்னே இறை தூதுத்துவத்திற்கு மாற்றமான ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்கின்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார் என்றால் அதற்கு முழு பொறுப்பும் செய்ய வேண்டியதை நாங்களாகத்தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இழிநிலைக்கு எங்களை நாங்கள் இட்டு சென்று விடக்கூடாது. நோன்பு காலங்களிலும் நான் இதனை குறிப்பிட்டிருந்தேன். உங்களுக்கு இஃப்தார் திறப்பது, நோன்பு திறப்பது என்பது, அதாவது அடுத்தவர்கள் பார்வையிடுவதற்காக நீங்கள் நோன்பு பிடித்து உங்களுக்கு வயிறு பசியாறுவது அல்ல. அது இறைவனுக்கு நேரடியாக உங்களுக்கு கூலி பெற்று தருகின்ற மிக முக்கியமாக இதர 11 மாதங்களிலும் இல்லாத அளவுக்கு வயிற்றை கட்டி போடுகின்ற ஒரு செயற்பாடு. அது உள்ளத்தையும் சேர்த்துத்தான். இது அதனையும் தாண்டி இதர 11 மாதங்களில் இல்லாத அளவுக்கு வயிறு நிறைய சாப்பிடுவதற்கும் அவற்றை வெளி உலகுக்கு காண்பிப்பதற்குமாக மிக முக்கியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தவறு என்று குறிப்பிட்டிருந்தோம். அதுவும் இந்த காலத்திலும் அப்படித்தான். சமூக ஊடகங்களில் தான் சென்று வயிறு ஆற பசி ஆற செய்கின்ற விடயங்களை பகிர்ந்து கொள்வது, அதனை பார்ப்பவர்களில் பலர் பசியாற முடியாத நிலையில் இருப்பார்கள். நீங்கள் கேட்கலாம், பசியாற முடியாதவர் எப்படி சமூக வலைதளம் பாவிப்பார் என்று. அது வேறு. பசியாற முடியாதவன் அந்த நேரத்தில் அவருக்கு வசதி இல்லாமல் இருக்கலாம் சில போது. இப்போது உண்மையிலேயே நான் என்னுடைய தந்தையை இதுவரை பார்த்ததே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நிழற்படத்திலாவது இந்த இடத்திற்கு நான் வருவதற்கு காரணம் நல்ல உள்ளங்கள் அந்த காலத்தில் இருந்தார்கள், அவர்கள் உதவி செய்தார்கள். அவர்களோட உதவி ஒரு நல்ல இடத்திற்கு வந்து கிடைத்ததனால் இன்று ஒரு நல்ல ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, சர்வதேசமும் தாண்டி. ஆனால் இதே நிலை எல்லோருக்கும் கிடைக்குமா என்றால் இப்போது இருக்கக்கூடிய சமூகத்தில் அப்படியானவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். தேடிச் சென்று உதவி செய்யும் நிலைமை இன்று மிக அரிதாக இருக்கிறது. இருக்கிறார்கள், மிக அரிதாக இருக்கிறார்கள். அன்று அப்படி அல்ல. வீட்டுக்கு ஒருவர் மற்றவரின் குறைகளை தேடிச் சென்று நிறைவு செய்த சந்தர்ப்பங்கள் இருந்தன. ஆனால் இன்று அடுத்தவர்களின் தேவையற்ற குறைகளை பேசுகிறவர்கள் தான் அதிகமே தவிர அடுத்தவர்களின் குறைகளை நிவர்த்திக்கக்கூடியவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். மிக வேதனையாக இருக்கிறது, மிக கவலையாக இருக்கிறது. அதாவது போலியாக, அதாவது மார்க்க ரீதியாக அவர்கள் செய்ய முடியாத விடயங்களை, குறிப்பாக ஒரு முஸ்லிம் இறைவனை ஏற்றுக்கொண்டு இறுதித்துவத்தை நபித்துவத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற ஒரு முஸ்லிம் தான் சமூகத்திலே வாழ முடியாத நிலைக்கு தள்ளப்படுகின்ற போது, அதாவது பொருளாதார ரீதியாக அவர்களை கவர்ந்து கொள்வதற்கு மாற்று சக்திகள் முன் வருகின்ற போது அவர்கள் இலகுவாக அதில் வயப்படுகிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் இஸ்லாத்தை விட்டும் தூரச் செல்கிறார்கள். யார் பொறுப்பு? யார்? அந்தந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் தான். நீங்கள் வெள்ளிக்கிழமைகளிலும் நோன்பு காலங்களிலும் ஒருவருக்கு பசியார எடுத்து கொடுத்து விட்டீர்கள் என்பதுடன் உங்கள் கடமை முடிந்து விடாது. ஜகாத் கொடுத்து விட்டீர்கள் என்பதுடன் உங்கள் கடமை முடிந்து விடாது. உங்கள் சுற்றுப்புறத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திருங்கள் என்பதன் அர்த்தம் குப்பைகளை கொட்டாமல் பாதுகாத்துக் கொள்வது மட்டும் கிடையாது. உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு ஒத்த அந்த பொருளாதார நிலைமையை அடைகிறார்களா என்பதில் கவனம் செலுத்துவதிலும் தான் இருக்கிறது. சம்பாதித்தோம், மாடி வீடு கட்டினோம், பஞ்சுமெத்தையில் உறங்கினோம், வாகனத்தில் சொகுசாக சென்றோம் என்பதனால் உங்கள் பணம் பாதுகாக்கப்படுகிறது என்று மட்டும் அர்த்தம் கொண்டு விடாதீர்கள். உங்களுக்கு இறைவன் கொடுப்பது எல்லாம் இல்லாதவர்களுக்கும் கொடுத்து உண்டு வாழ்வதற்காகத்தான் என்பதனை மனதில் கொள்ளுங்கள். மனதில் நிறைவு எப்போது ஏற்படும் என்றால் தன் சமூகம் நிறைவடைகின்ற போது, அதில் தன்னாலான பங்களிப்பு நிறைவுறச் செய்யப்படுகின்ற போதுதான் என்பதனை மனதில் கொள்ளுங்கள். எத்தனையோ பேர் நாங்கள் பார்க்கிறோம், அன்றாடம் தமது செலவு 1000 ரூபாய்க்குள் செலவு செய்து கொள்ள முடியுமா இருந்தால் 10,000 ரூபாயை செலவு செய்கிறார்கள். அதன் மூலம் 10 பேரினுடைய தேவை அங்கே இல்லாமல் செய்யப்படுகிறது. இதன் காரணமாக சமூகத்தின் தேவை அப்படியே இருக்கிறது. இதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் சொகுசாக வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். சமூகத்தினுடைய இருப்பு இருந்தால்தான் உங்களுடைய இருப்பிடம் தூய்மையாக இருக்கும். சமூகம் எங்கோ செல்கிறது, எனக்கென்ன என்று இருந்துவிட்டால் எந்த பிரயோஜனமும் உங்களுடைய ஊதியத்திலேயும் இருக்காது, உங்கள் உழைப்பிலும் இருக்காது, உங்கள் இபாதத்துகளிலும் வணக்க வழிபாடுகளிலும் இருக்காது. வணங்கி வழிபடக்கூடிய தகுதி உடையவன் இறைவன். அவன் என்ன கூறுகிறான் என்றால், ஏழைகளின், அதாவது உன்னிடம் பசியார ஒன்று கேட்டு வருகின்றவனுடைய தோற்றத்தில் இறைவன் என்ன காணலாம் என்பதனை தெளிவுபடுத்தி இருக்கிறான் இல்லையா? அப்படியானால் ஒரு மனிதன் செய்யக்கூடிய விடயங்கள், செய்யத்தகாத விடயங்கள். உதாரணத்திற்கு இந்த சிறு விடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கருத்தோடு எல்லோரும் ஒருமித்து போவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு விடயம், நட்சத்திர ஹோட்டல்களில் சென்று நாங்கள் கைகளை பயன்படுத்தி சாப்பிடுவதற்கு பதிலாக கரண்டிகளை பயன்படுத்தி சாப்பிடுகிறோம், சமையல் உபகரணங்களை பயன்படுத்தி சாப்பிடுகிறோம் இல்லையா? அதில் கலிமா சொல்லாத மாற்று சக்திகள் எவ்வளவோ பேர் அதற்கு முன்பு சாப்பிட்டிருப்பார்கள், அதற்கு பின்னும் சாப்பிடுவார்கள். நீங்கள் சொல்லலாம், சுடுநீரிலே கழுவித்தான் அவர்கள் அதனை அது முறையாக வைத்திருப்பார்கள். என்னதான் கழுவினாலும் என்னதான் செய்தாலும் ஒரே ஒரு விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இரண்டாம் கலீஃபா ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு பயணத்தின் போது தொழுகைக்குரிய நேரம் நெருங்கிவிட்டவுடன் அப்போது ஒரு கிறிஸ்தவ சகோதரர்களினுடைய தேவாலயம் இருக்கக்கூடிய பகுதியால் செல்கின்ற போது அந்த இடத்தில் தொழ வேண்டிய சூழல் இருந்தாலும் நேரம் இருந்தாலும் தூய்மையாக இருந்தாலும் அவர்கள் அந்த இடத்தை அவர்கள் அதற்கு பயன்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் என்ன சொன்னார்கள்? நான் இன்று தொழுது விட்டால் நாளை என் சமூகத்தினர் இந்த பகுதிகளிலே வந்து தொழ ஆரம்பித்து விடுவார்கள், அது உங்களுக்கு சங்கடமாக அமைந்துவிடும், அதனால் அதனை நான் செய்யவில்லை என்று மற்ற சமூகத்தினுடைய உரிமைகளையும் பாதுகாத்து பேணிய வரலாறு நம்முடையது. அப்படி இருக்கின்ற போது நாங்கள் பாதுகாப்பாகத்தான் அவைகளை எடுக்கிறோம் என்று கூறி நாங்கள் பயன்படுத்துவோமாக இருந்தால் எமது உதிரத்தில் ஒரு சிறு துள்ளியேனும் அந்த ஹராம் நம்மில் ஒட்டிக்கொண்டதாகத்தான் அர்த்தமாகிவிடும். அதனால் அதாவது அந்த நாங்கள் நட்சத்திர ஹோட்டல்களில் சென்று சாப்பிடுகின்ற அதே பீங்கானை, அதே கரண்டியை ஒரு குடித்துவிட்டு மதுபோதைக்கு ஆட்படுத்தப்பட்ட அல்லது இறை நிராகரிப்பிலே ஈடுபடக்கூடிய ஒருவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்றால் அது சுத்தம் செய்யப்பட்ட பின்னும் நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று யாராவது வாதத்தையும் முன்வைப்பாராக இருந்தால் எது சந்தேகமோ அதை விட்டு விடுவதுதானே எமது முக்கியமான விடயம். அப்படியாக இருக்கும் பட்சத்தில் அது வேண்டாமே. அது ஒரு புறம், அது மறுபுறம் பார்த்தோம் என்றால் அந்த அனாவசிய செலவு செய்து எதற்கு நாம் சந்தேகத்தை வரவழைத்துக் கொள்வது? சாதாரணமாக ஒரு கடையில் போய் சாப்பிடுங்கள், எஞ்சியதை இல்லாத ஒருவரை தேடிச் சென்று கொடுங்கள். அது மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை வித்திடும். கல்விக்கு உதவுவது சமூகத்தின் கண்ணை திறப்பது போன்றது. அது தொடர் சங்கிலியாக சென்று கொண்டே இருக்கும். அது மிக முக்கியமானது. அடுத்தவர்கள் செய்கின்ற போது பாராட்டுகின்ற நீங்கள் செய்ய முயற்சிப்பது என்பது அதைவிட பெரிய ஒரு விடயம் என்பதனை எப்போது உணர்ந்து கொள்வீர்கள்? அப்போதுதான் ஒரு சமூக மாற்றம் உங்களாலும் ஏற்படும்.
சமூக ஊடகத்திலே கருத்து பதிவிடுவதன் மூலம் சமூக மாற்றம் ஏற்பட போவதில்லை, அதுவும் ஒரு விடயம்தான். என்றாலும் சமூகத்தை சரியாக வழிநடாத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதை பற்றி பேச வேண்டும். அந்த போலி இறைத்துவத்தை போதிக்கின்றவர்களிடம் சென்று நம்மவர்கள் மாட்டிக்கொள்வதற்கும் ஒரு காரணம் நமது பாதுகாப்பும் பராமரிப்பும் அவர்களை சென்றடையாமை தான் என்பதனையும் இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அதுக்கு மிகப்பெரிய பொறுப்புதாரிகளாக சமூகத்தில் ஒவ்வொரு தலைமைகளும் ஒவ்வொரு பொறுப்புதாரர்களும் இருக்கிறார்கள் என்பதனையும் மறந்துவிடக்கூடாது, மனதில் கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு விடயம்தான் இலகுவானது என்றால் அதை செய்வதற்கு ஏன் தடுமாற்றம்? மனதிலே தொய்வின்றி உங்களுக்கு சிந்தனைகள் வருகிறது என்றால் அதனை செயற்படுத்துவதில் என்ன தடுமாற்றம்? ஆகவே சிந்தியுங்கள், நிதானமாக வல்ல அவசரமாக சிந்தியுங்கள். விட்டது போகட்டும், தொடர்வது தொடரட்டும் என்றிருக்காமல் விட்டதில் படிப்பினைகள் பெற்று தொடர்வதில் அவைகள் தொடர்ந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்வதில் தான் ஏதோ ஒன்றை நீங்கள் செய்தீர்கள் என்பதில் நாளைக்கு உங்களிலும் சந்தோஷம் குடிகொள்ள செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே தமிழ் மொழியிலே ஒன்று சொல்வார்கள், இன்று விதைத்தால் தான் நாளை அறுவடை. விதைக்க வேண்டும் அல்லவா? விதைக்காமல் எப்படி அறுவடை எதிர்பார்ப்பது? யாரோ ஒருவர் விதைத்து விட்டால் அறுவடை நடந்துவிடும் என்றிருந்தால் உங்கள் விதையை எப்போது விதைப்பீர்கள்? அதுதானே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. சமூகம் சேர்ந்து நிற்கின்ற இடத்தில் கைகோர்த்து விடாமல் இடையிலே நீங்கள் ஒரு இடைவெளியை விட்டு விட்டீர்கள் என்றால் அது என்ன ஏற்படுத்தும் என்பதனைத்தான் இந்த போலி இறைத்துவங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. உங்கள் சமூகத்திலே நீங்கள் கண்டுகொள்ளவில்லையா, நாங்கள் தேடி வந்து கண்டுகொள்கிறோம், அதனை எங்களுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்திக் கொள்வோம் என்பதை அவர்கள் சொல்லாமல் சொல்கின்ற மொழி, அதனை புரிந்து கொள்ளும் அளவுக்கு அந்த மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளவில்லையா என்பதனை நீங்கள் ஒவ்வொருவரும் தேடி பார்த்துக் கொள்ளுங்கள். வங்கி கணக்கில் பணத்தை சேமித்து வைத்திருப்பதால் சமூகத்தின் தேவை தீர்ந்து விடாது. வங்கி கணக்கில் வட்டிகளை மாற்றிக்கொள்வதற்காகவும் அல்லது வட்டி ரீதியான பொருளாதார மீட்டலை பெற்றுக்கொள்வதற்காகவும் முதலீடுகள் என்ற அடிப்படையில் அவற்றை நீங்கள் நினைப்பீர்களாக இருந்தால் சத்தியமாக சொல்கிறேன், இலங்கையினுடைய முஸ்லிம் சமூகத்திற்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் நீங்களும் மறைமுக காரணிதான். உங்கள் செல்வத்தை உங்களுக்கு பயன்பாட்டிற்கு போக எஞ்சியதை உங்கள் சமூகத்தின் தேவையுடையோருக்காக பயன்படுத்த முன்வாருங்கள். இல்லாவிட்டால் அடுத்தவர் செய்கின்ற தவறுகளை பேசுகின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் அதற்கு பொறுப்புடையவர்கள் என்பதனை மனதிற்கொள்ளுங்கள். இவைகளை சொல்ல வேண்டிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம், செய்ய வேண்டிய இடத்தில் நீங்கள் எல்லோரும் இருக்கிறீர்கள்.
ஆகவே ஒவ்வொருவரும் அடுத்தவர்களை கேள்வி கேட்பதனை விட தன்னை நோக்கி அந்த ஒவ்வொரு கேள்விகளும் இருக்கிறது என்பதனை சுயமாக நினைத்து புரிந்து கொள்கின்ற போதுதான் சமூகம் தன் பிழையை உணர்ந்து கொள்ளும். அப்போதுதான் சமூகத்தினுடைய கதவுகள் பாதுகாப்பாக மூடப்பட்டிருக்கும். அப்போதுதான் வெளியிலிருந்து வருகின்ற சக்திகள் அந்த கதவுகளுக்குள்ளால் வர முடியாத பாதுகாப்பு அரண்களாக அவை மாறும். இல்லாத விடத்து நம் சமூகத்தின் கதவுகள் நமது கரங்களாலேயே திறக்கப்பட்டு வைத்து விடப்பட்டால் அதன் மூலம் ஏற்படுகின்ற தாக்கங்களை மறைத்து கொண்டு வாழ்வதற்கு நாங்கள் தலைப்படுவோமே தவிர அதனுடைய தாக்கங்களிலிருந்து நம்மை மீட்டெடுத்துக் கொள்வதற்கான சக்தியோ தைரியமோ அதற்கான வழிகாட்டலோ எங்களிடம் இருக்காத பட்சத்தில் எந்த ஒரு சமூக கட்டமைப்பினுடைய உறுதிப்பாட்டையும் யாராலும் உறுதி செய்ய இயலாது. அதன் உறுதித்தன்மை இல்லாமல் போய்விடும் என்பதுதான் இதிலிருந்து நமக்கு புலப்படுகின்ற ஒரு விடயம். அந்நிய சமூகங்களோடு நாங்கள் பழக வேண்டும், மாற்று மதத்தினரோடு நல்ல உறவுகளை பேண வேண்டும். ஆனால் அதற்காக நமது பண்புகளோடு அவர்களுடைய விழுமியங்களையும் ஒன்றாக கலந்து வைத்து விடக்கூடாது இல்லையா? எல்லோரோடும் உண்மையாக உறவாட வேண்டும். ஆனால் அதற்காக எம் பக்கம் இருக்கக்கூடிய உண்மைகளையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை வைத்துவிட்டு இல்லை சரி அதுவும் சரிதானே என்ற போர்வையிலிருந்து விட்டால் நாம் பின்பற்றுகின்ற உண்மையான கொள்கையை அவர்களுடைய கொள்கையோடு ஒன்றரை கலந்து விட்டதுதானே அர்த்தம். அப்படி செய்துவிடக்கூடாது இல்லையா? சரியது பிழையது என்று சொல்லத்தானே வேண்டும். உதாரணத்திற்கு மதுபோதைக்கு அடிமையான ஒருவர் உங்களுடைய நண்பர், மாற்று மத அல்லது மாற்று சிந்தனை உள்ள ஒருவர் என்பதற்காக உங்களுக்கு அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நீங்கள் அவர் செய்வதை அனுமதித்து பார்த்து கொண்டிருக்க முடியாது இல்லையா? அவரிடம் நீங்கள் சொல்ல வேண்டும் இது தவறான ஒரு விடயம் என்று. அப்போதுதானே உங்கள் நட்பு உண்மை என்று அர்த்தம். அதை தவிர்த்து நான் அதனை பயன்படுத்துவதிலே நீங்கள் வேண்டுமென்றால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பது போன்று அவருடைய கரத்திலே கழுத்திலே கழுத்தை கையை கரத்தை போட்டுக்கொண்டு சென்றால் அது எங்கு நல்லிணக்கமாகும்? ஆகவே அடுத்தவர்களோடு பழகுகிறோம் என்பதற்காக எமது உரிமைகளை விட்டு கொடுத்து அவர்களுடைய உரிமைகள் எங்களுடைய உரிமைகளாக கருதி வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தவர்களை மதிக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் எங்களுடைய நல்ல விடயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமே தவிர கெட்டதை நல்லது என்று ஆமோதித்து சார்பளித்து வாக்களித்து விடக்கூடாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இப்போதைய எமது சமூகத்தினுடைய தேவை முதலில் எமது சமூகம் எங்கு செல்கிறது என்ற பாதையை தீர்மானித்து அதனை உடன் தடுத்து மாற்றுப்பாதையை மீண்டும் ஸ்தாபித்து பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு உங்களாலான அத்தனை பங்களிப்புகளையும் தனித்தனியாக ஒவ்வொருவரும் நல்குங்கள். இல்லாவிட்டால் இந்த சமூகம் பெரிய பிரச்சனைகளை இதன் பிறகும் எதிர்கொள்ளும். அது நடந்துவிட்டால் பின்னர் யார் குற்றவாளி என்று தேடுவதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
பின்னர் பார்த்து விட்டோம் என்றால் ஒவ்வொருவரும் குற்றவாளிகளாக இருப்பீர்கள். அதற்கிடம் கொடாதீர்கள். சமூகம் என்பது தேவை, அதன் தேவை என்பது தனி மனிதர்களில் தங்கி இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.